வாசி தமிழ் சங்கத்தில் மும்பை வாழ் கவிஞர் ராசு மாதவனின் பத்துக்கு பத்து கனவுகள் என்ற நூல் வெளியீட்டு விழா தமிழகத்தின் தலை சிறந்த பட்டிமன்றங்களின் நடுவராக பேராசிரியர் ராமச்சந்திரன் அவர்களின் ஐயா குமணரசன் முன்னிலையில் பன்வேல் தமிழ் சங்கத்தின் ரவிப்பிள்ளை அவர்களின் கையால் வெளியிடப்பட்டது. இவ்விழாவில் அனைவருக்கும் இரவு உணவு அளிக்கப்பட்டது. தில்லி தமிழ் சங்கத்திலிருந்தும் வாசி தமிழ் சங்கத்திலிருந்தும் முத்தமிழ் மன்றம் கணேசன், அண்ணா கிரானா உரிமையாளர் பன்வேல் குமரேசன், சீனி மொஹதின்பாய், பாஸ்கர், முரளி ஆகியோர் கலந்து கொண்டு இவ்விழாவினை மிகவும் சிறப்பாக நடத்தி கொடுத்தமைக்கு மிகவும் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டார். மற்றும் சமூக சேவகர் கலியபாபு இவ்விழாவினை முன்னின்று தனது ஊடக அளவில் அனைவருக்கும் தெரியப்படுத்தியதன் வாயிலாக மிக்க மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொண்டார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆக்ஷன் ஃபோர் நியூஸ் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.